பரிணாமம் பெற்றுள்ளது. வலதுசாரி அரசியலை அல்லது பிற்போக்குவாத அரசியலை, ஏகாதிபத்திய ஆதரவு அரசியலை, முதலாளித்துவ ஆதரவு அரசியலை, நிலப்பிரபுத்துவ ஆதரவு அரசியலை எதிர்க்கக்கூடிய வலிமை இடதுசாரி அரசியலுக்கே உண்டு. அந்த இடதுசாரி கருத்தியல் இந்த மண்ணில் வலுப்பெற வேண்டும். அது தமிழ் மண்ணில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய அளவிலும் அது தேவைப்படுகிறது. தமிழ் மண்ணில் அது தமிழ் தேசிய இன விடுதலைக்கான அரசியலாக பரிணமிக்க வேண்டும் என்கிற விருப்பம் ஒருபுறம் இருந்தாலும், அதே போல ஒவ்வொரு மாநிலங்களிலும் தேசிய இன அரசியல் என்பது உருவாக வேண்டும், வலுப்பெற வேண்டும் என்கிற கருத்தையும் இந்த திரைப்படம் உணர்த்துகிறது. ஆகவே இது வெறும் பொழுதுபோக்கு திரைப்படம் அல்ல, அல்லது வணிக நோக்கில் எடுக்கப்பட்ட திரைப்படம் அல்ல. சமூக பொறுப்புணர்வோடு, கருத்தியல் புரிதலோடு, இளம் தலைமுறையினரை அரசியல்படுத்த வேண்டும் என்கிற வேட்கையோடு இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களால் படைக்கப்பட்ட ஒரு மகத்தான படைப்பு விடுதலை பாகம் 2. இளம் தலைமுறையினர் ஒவ்வொருவரும் இந்த திரைப்படத்தை காண வேண்டும். ஒரு முறைக்கு பல முறை பார்த்து இதில் தெளிவு பெற வேண்டும். இந்த அரசியல் காலத்திற்கு மிக மிக தேவையான ஒன்று என்பதை சொல்லி இயக்குனர் அவர்களுக்கும் நம்முடைய மக்கள் செல்வர் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்தில் பங்கேற்ற அத்தனை கலைஞர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரட்சிகர அரசியல் கொண்டு வரக்கூடிய தமிழ் அரசியல் இவங்க எடுத்த கொள்கைகள் வந்து கையாண்ட வழிமுறை தோல்வி, அதை ஒட்டியக்கூடிய ஒரு படமா இந்த படம் வந்து அதை ஒட்டியே ஒரு படமா வந்து இந்த ஆயுத போராட்டங்கள் அந்த மாதிரி எடுத்து வரக்கூடிய தலைவர்களுடைய கொள்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா வீழ்த்தப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு இந்த கருத்துக்களை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து, ஏன்னா தோல்வியடைந்த ஒரு கருத்து கடந்த காலங்களில்
இல்ல, கருத்து தோல்வி அடைந்தது.
இந்த கருத்து இல்லை, அவங்களுடைய அந்த கையை
தத்துவம் எப்போதும் தோற்றதில்லை. அதுவும் கம்யூனிச தத்துவம் என்பது தோற்றதில்லை. அதை கையாண்ட நபர்கள் அல்லது கையாண்ட முறை அல்லது கையாண்ட காலம் அல்லது அந்த கையாண்ட களம் அவற்றில் உள்ள பிழைகளால் அது தோல்வியை தழுவி இருக்கலாமே தவிர அந்த தத்துவம் ஒருபோதும் பிழையானதும் அல்ல, தோற்றதும் இல்லை.
இந்த சூழ்நிலையில் இந்த திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு பொதுமக்களிடையே ஒரு
அதுதான் வலதுசாரி அரசியல் இன்றைக்கு கொட்டமடிக்கிறது, மேலாதிக்கம் செய்கிறது, நாளுக்கு நாள் அது வலிமை பெற்று வருகிறது. இந்த சூழலில் இடதுசாரி அரசியல் என்பது, இடதுசாரி பார்வை என்பது, இடதுசாரி அணுகுமுறை என்பது மிக மிக இன்றியமையாத தேவை என்று நான் கருதுகிறேன்.
திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா கிராம மக்கள் வந்து உட்பட 11 கிராமங்கள் வந்து அரசு நிலங்கள், அவங்களோட விவசாய நிலங்கள் வந்து அரசால கையகப்படுத்தப்பட்டது சிப்காட் அமைக்கிறதுக்காக. இது மூலியமா அவங்க பல்வேறு கிட்டத்தட்ட 900 நாட்கள் மேலாக போராட்டம் நடத்திட்டு வராங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க சார்பா துணை நிக்குமா?
இந்த திரைப்படம் மட்டும் பற்றி ஒரு கேள்வி கேளுங்க.
இத்திரைப்படம் பற்றி
இந்த திரைப்படத்தோட பொருத்தமான கேள்வி மட்டும் கேளுங்க, வேற அரசியல் கேள்விகள் வேண்டாம்.
கோட்பாடு இல்லாத தலைவர்களை வந்து ரசிகர்களை தான் உருவாக்குவாங்கன்னு சொல்றீங்க.
டைவர்ட் ஆகும்.
இந்த காலத்துல கோட்பாடு இல்லாத தலைவர்கள் உருவாகுறாங்கன்றீங்களா?
போராளிகளை.